சொல்லிடுறீங்க இது?
85,000 சொல்லிக்குதுண்ணா.
ஆ ஆ எவ்வளோ கேட்டாங்க?
70 விட்டு கேட்குறாங்க.
70 ஓட்டுக்கிறேன். நீங்கள் ஃபைனலாக வந்து எவ்வளோ வந்து?
80 தான் கொடுத்தேன்.
80. ஆ ஏறு ஓட்டிருக்காங்க திருப்பதி அண்ணா. அது
போய கொஞ்சம் மாமே பல்லு வைக்கிறது 100 வருஷம் ஆகும். இருக்கிற மாதிரி வேலைக்கு ஒரு அவ்வளோ அவ்வளோ அற்புதமா போகுது. எந்த அளவுக்கு குறந்தா போய் எங்காட்ட விட்டுக்க போய்.
ஹேய் உதை
அது குடியா பெரிய பெரிய இந்த மட்றப்பள்ளி எனக்கு வாயா அப்படியே இல்ல நான் வாயா அப்படியே யாரும் எப்படி பிடிச்சிக்கிறா?
தம்பி வாங்கினான்.
இல்ல இல்ல அது காகாய கொடுக்க மாட்டான். அவன் கேட்கறது
யாரு அதா?
வார்த்தை கேட்டா கொடுக்கல, என்ன பண்ற? ஒரே வார்த்தை உனக்கு ஒரு தொழில எவ்வளவு சொல்லிக்கிற?
ஏன் நான் சொல்லிடுறேன் பாரியா. யாரு ஏதோ மாடு கொடுக்குறியா இல்லையா?
இல்லடா குடிக்க மாட்டுக்கு
சொல்லிக்கிறேன் குடியா.
மாட்டுக்கு சிவா
ஆடா இரு.
இருப்பா ஓட்டாத
மாட்டு வாணும்.
இந்த பக்கம் இருக்கிறது இதெல்லாம் இன்னும் வியாபாரமாக ஆகாதுந்துச்சு. அவர் பூபதி அண்ணா அது மாடு ரெண்டு பல்லு, நல்லா பெரிய காளை தான். சிங்கிள் காளையாக கொண்டு வந்திருந்தார். அவர் முடிச்சா என்னன்னு தெரியல, கட்டி வச்சிருக்காரு. இது பாருங்கள், இதுவும் ரெண்டு ரெண்டு பல்லுங்க. என்ன ரேட்டு சொல்லிட்டுருக்கான்னு தெரியல. அப்புறம் தான் நிற்கிதுங்க காளை, ஏற்காளைகள். எவ்வளோ தான் நான் சொல்லிடுறீங்க இது?
85,000 சொல்லிக்குதுண்ணா.
ஆ ஆ எவ்வளோ கேட்டாங்க?
70 விட்டு கேட்குறாங்க.
70 ஓட்டுக்கிறேன். நீங்கள் ஃபைனலாக வந்து எவ்வளோ வந்து?
80 தான் கொடுத்தேன்.
80. ஆ 75க்கு மேலே, 75 80.
ஏர்லாம் ஓடுதுங்க.
அதுதான் ஏரில் ஓட்டுது. ஆ ரெண்டு ரெண்டு பல்லுங்க அது.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாம் ஆமாம். இந்த பக்கம் என்னது என்ன சொன்னீங்க?
அச்சமாக
அச்சமங்கலத்துலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ரேட்டு கட்டுப்படி ஆகாத இருக்குங்க. ஆனால் ஒரு 5000 6000 டிஃப்ரெண்ட்டில் நிற்கிது மாடு. விவசாயிங்க வாங்கிட்டு போகலாங்க. விவசாயிங்க வாங்கிட்டு போயிட்டு அழகாக ஏரெல்லாம் ஆல்ரெடி பழக்கியிருக்காங்க. வாங்கிட்டு போயிட்டு அப்படியே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயத்துக்கு பெரம்பு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தரமாக இருக்குது.
பரம்பு ஓட்டினேன் நான். இதில் பயிர் நட பருப்பு ஓட்டினேன்.
அதான் அதான் அதான். நல்லா இருக்குதுங்க மாடு. என்னோட அச்சமங்கலம் தான். அவர் அண்ணா அச்சமங்கலத்துலேருந்து வந்திருக்காங்க, திருப்பத்தூர் அச்சமங்கலம். அவர் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80,000. ஆனால் 70,000 உடச்சி சொல்கிறாங்க. 75,000 அந்த மாதிரி வந்தால் கொடுத்துட்றதா சொல்லியிருக்காரு அண்ணன். நல்லா இருக்குது காளைங்கெல்லாம், நல்லா சதப்பற்றோட நல்லா இருக்குது. இதெல்லாம் திருப்பதி அண்ணாவோட மாடு. அவர் அண்ணன் லேட்டாக தான் வந்தாப்புல.
ఈ మనిషి ఎద్దులు తీసిన திருப்பி தான் நெட்டை கொண்டாந்து இறக்குவா இருக்கு.
ஆ
இதான் நம்ம மட்டி கொடுத்தோம்.
ஏ கொஞ்சமே ஏறி எல்லாம் ஓட்டிக்கிறேன்.
அவரு இவர்கிட்ட தான் வாங்கினது அந்த நம்ம
பொம்னாட்டு போ. தப்பாக எந்த குறையும் வராது. போ பிடிச்சிக்கோ போ. எல்லா அளவுக்கு குறைந்தா மாட்டை கொண்டாந்து விட்டு போ. அடி போ.
இவர்கிட்ட தான்
எவ்வளோ இது?
ஏறு ஓட்டிக்குதா? ஏறு ஓட்டினா ரூபாயை கொடுக்காத போயா. அண்ணால கதை வாசமா அண்ணால கதை எட்டு மாடு பொம்பளாட்டு பார்த்தா புட்டில ரூபாய் கூட போயா.
ஏறே ஓட்டியிருக்கான். ஓட்டிக்குதுன்னு தான் சொல்கிறாரு. இல்லை அதுவும் ஏறு ஓட்டிக்குதுன்னு தான் சொல்கிறாங்க.
நாக்கு போட்டு போட்டு நக்கனா கூட ரூபாய் கொடுக்காத
ஏறு ஓட்டிருக்காங்க திருப்பதி அண்ணா. அது
போயா. கொஞ்சம் மாமே பல்லு வைக்கிறது இன்னும் ஒரு வருஷம் ஆகும். இருக்கிற மாதிரி வேலைக்கு ஒரு அவ்வளோ அவ்வளோ அற்புதமா போகுது. எந்த அளவுக்கு குறை இருந்தா போய் எங்காட்ட விட்டுட்டு போயா.
ஹேய் உதவிதா? உதவிதானா? ஏது உதவிதான். அதுக்கேற சைஸுக்கு வச்சா என்னத்துக்கு ஆகிறது? ஹேய் என்ன தான் சொல்கிறாரு.
வெங்கட்னா தெரியல எவ்வளோ சொல்கிறாருன்னு.
ரேட்டு கேட்காம துட்டு போய் குத்தியா?
இல்லை, காத்தால வாங்கி ரெண்டு.
ஆ ஆ சரி சரி.
ஏறே பண்ண புடி புடா. என்ன பாக்குறா? வேற ரெண்டு வரைக்கும் தானேயா? வேற ரெண்டு வரைக்கும் தானே.
இன்னும் ரெண்டு ஜோடி தாங்க இருக்குது. ரெண்டு ஜோடி 3 ஜோடி வச்சுருக்காரு. இதெல்லாம் சேல் ஆயிடுச்சு.
சரியான ஆட்டம்.
அது 26,000 ஒன்று 26,000.
4000 போடா. மொண்டாத அடிக்குது போடா.
சொல்லுப்பாலாம் நான் போய் அம்மா மட்டும் சொல்றேன். எப்படி முடியா?
மார்த்து கையில அங்கே வெளியே கேட்டா கொடுக்க மாட்டேன்.
பையங்க
எவ்வளவு மார்த்து கேட்டா கொடுக்க மாட்டேன். சிவா போய் சொல்ல மாட்டேன்.
ஏடா மாறத்துக்கு மாற அவன் கேட்டவன் போயிட்டான்.
வீட்டு மனம் வருத்து வராங்க.
போட்டு போட்டு
இராணி ஏ இராணி அதுக்காக நீ மனம் புரியாது போடாது ஆகாது.
ராஜா நீ
அது ஆகாது குடியா பெரிய பெரிய இந்த மட்றப்பள்ளி எனக்கு வாயா அப்படியே தில்லா நான் வாயா அப்படியே யாருன்னு ஏற்றுக்கிட்டேன் எப்படி பிடிச்சிக்கிறா?
ஆட யார் தந்த
அதுக்காக அதை கொடுக்க மாட்டான் அவன் கேட்கறது.
யாரு அதா?
மார்த்து கேட்டா கொடுக்கல, என்ன பண்ற? ஒரே வார்த்தை உனக்கு ஒரு தொழில எவ்வளவு சொல்லிக்கிற?
ஏன் நான் சொல்லிடுறேன் பாரியா. யாரு ஏதோ மாடு கொடுக்குறியா இல்லையா?
இல்லடா குடிக்க மாத்துக்கு
சொல்லிக்கிறேன் குடியா. நோ
மாத்துக்கு சிவா
ஆடா இரியா.
இருப்பா, ஓட்டாத மாட்டு இரு வாணா.
என்னைக்கெல்லாம் என்ன நான் மறுபடியும் ஒரு ரவுண்டு கம்மியாக இருந்தா கூட என்ன
வியாபாரம் முடிச்சு நினைக்கிறேங்க. காசு வசூல் பண்ணிட்டுருக்காங்க.
இல்லப்பா, நானே
நானும் போய் இறச்சி போருக்கிறேன். அதுக்கு ஏன்னா ஒரு பத்தல் தேடினேன் இருந்தா கூட பரவாயில்ல.
முட்டி பொறுத்து பொத்தல் சேர்த்த கொடுக்க போறேன் 45 கூட
ஏன்னா இருந்தா கூட பரவாயில்ல, நான் போய் ஒரு வத்த போடுவேன்.
எனக்கு ஆகாது.
நான் ஒரு 100 ரூபாய் உங்க கையில் வாங்கி சம்பாதிக்கிறதுல என்ன வேலை?
ரைட்டு ஒத்துக்கிறேன்.
நான் வர வர நீ ரொம்ப இதாக பேசுறேன்.
இல்லப்பா, என்னால முடியாது சாமி, நாங்கள் வாங்கலடாப்பா.
ஒரே அடி அடிச்சாக்க நான் என்ன சொல்றது சொல்லு பாலாம். அதுவும் ஒரு மரியாதை சொல்லு.
கழுத்து அறுக்கிறோம் கொடுக்க மாட்டான். நான் 16 போடா. அடே ரெண்டா கழுத்து அறுத்து பிச்சிடுறேன், கொடுக்க மாட்டான். உங்க ஏமாந்துக்கிறேனா?
இதை பாரு, இந்த வித்தெல்லாம் ஏன்ட விடாத.
எங்கிட்ட இல்லடா சாமி, ஆகாது.
அவன் கேட்டான் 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 அப்படியா?
அதுக்கு ஆகாது. முடியா கேட்டவனு கொடுக்கல. நான் 19,000 பிடிச்சி சொல்லிட்டு இல்ல சிவா, அதுக்கு ஆகாது. பாரு, 7 கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்ட்டேனா?
ஏ 7 கேட்டதா நீ தான் சொல்றியா? ஆ அதுக்கு மிச்சம் நான் என்ன சொல்றது?
ஆனா நான் பொய்ய சொல்றேன். 7 கேட்டா கொடுக்க மாட்டேன்.
அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இல்லப்பா சிவா, அதுக்கு ஆகாது.
எப்படியா? ஆளு மரியாதை சொல்லலாம். வாடா கூட புடி தருவா கூட பாரு. புடியா இந்த புடியத்தா இந்த புடி
தனியாக கொடுக்க நான் போய் பாரு. 17 கையில நோய் கேட்டாயா?
மனதுல மாடு கொடு. சும்மா
கேட்டா கொடுக்க மாட்டான். ஆ போயிரு சிவா. 17 கேட்டா கொடுக்க மாட்டேன். ஒரு வியாபாரம் இருக்கா புடிச்சுக்க, இல்லைன்னா மானா விட்டு ஆள. இரு இரு இரு, கொஞ்சம் உதவுறானு.
கூட நான் அதனை எத்தனை புடியா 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 அந்த 500 ரூபாய் குடுண்ணா.
17 கேட்டாங்க கேட்ட கொடுக்கலாம், கொடுக்கல. உங்களுக்கு அதுக்காக குடிச்சிக்கிட்டு குடிச்சிக்க, நான் விடு ஆளை. உனக்கு குடிச்சா குடிச்சு, குடிச்சு ஆளை விட்டுரு.
இரியா செத்த நேரம் ஆகாத்துக்கு ஆகாது.
இல்லை நான் வியாபாரம் வியாபாரம் இல்லப்பா, நான் போய் சொல்ல மாட்டான்.
குடுத்து குடியா குடுத்து குடியா குடுண்ணா. நீ ஆடா அதெல்லாம் சொல்லுங்க கூடாது.
கடைசியா 19,000 கொடுத்து ஓட்டி சொல்லிட்டு நான் திருப்பி திருப்பாரு.
குடுண்ணா. வேணாம் வேணாம் குடு.
34,000 யார் கொடுப்பான்?
யாரு நான் வியாபாரம் தான்.
பண்றாங்க வியாபாரம்.
என்னையா 17,000.
ஒரு மாதிரி விட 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 விட
என்ன ஆளே பார்க்க முடியல, எங்கே இருந்தீங்க?
போன கடை.
ஏதாவது முடிச்சிங்களா இல்லையா நீங்கள்? ஆ முடிச்சிங்களா? சரி, அந்த பக்கம் போயிட்டீங்களா?
அந்த பக்கம் ஒரு 3 கிராக்கி இருந்துச்சு.
சரி சரி சரி. ஆ சரி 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 சரி. சாப்பாடு கீப்பாடு. சரி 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 சரியா சரியா. இந்த ஏரியாவுக்கெல்லாம் அப்படியே நிற்கிதுங்க. இன்னும் ரேட்டு இதெல்லாம் காலைல வந்துச்சுங்க, அப்படியே நிற்கிது. ரேட்டே வந்து செட் ஆகலை, ஃபுல்லாக அப்படியே நிற்கிற மாதிரி தான் உதைக்குது. ஒரு அது ஒன் சைடு உதைக்குது அது.